பசி என்னும் நோயில் துடித்தால் நாம் பக்கத்தில் இருந்திடுவோம். அதை உடனடியாக தீர்க்க நாம் உணவெனும் மருந்திடுவோம்.
உணவே மருந்து அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மருத்துவமனையில் விருந்து அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஈரோடு திருப்பூர் சிறகுகள் அமைப்பினர் அன்னவாசல் திட்டத்தின் மூலம் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அட்டெண்டர் 200 பேருக்கு தினசரி உணவு தர்றாங்க. அது பற்றிய விவரங்களை அவங்க கிட்டே கேட்கலாம் வாங்க. டெய்லி எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க?
டெய்லி சாயங்காலம் 6, 6:30லேருந்து கொடுக்குறாங்கங்க. சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது. சேவை ரொம்ப மக்களுக்கு உதவுறது ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இன்னைக்கு 100வது நாளுங்கிறதுனால நிறைய ஐட்டங்கள் கொடுக்குறாங்க. இதே மாதிரி அவங்க செய்கிறது ரொம்ப எல்லாருக்கும் உதவியாக இருக்கும்.
எவ்வளோ நாளாக கொடுத்துட்டு இருக்காங்க?
எத்தனை நாள்னு தெரியலங்க. நான் 10 நாளாக வாங்கிட்டு இருக்கேங்க.
நீங்கள் 10 நாளாக வாங்கிட்டு இருக்கீங்களா?
10 நாளாக வாங்கிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கு? பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
பிரச்சனை இல்லை. சாயந்தரம் 6 மணி ஆனால் நாங்கள் வாங்கிக்கிறோம்.
டெய்லி இட்லி கொடுப்பாங்க. இன்றைக்கி ஸ்பெஷலாக ஏதோ வடை இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
என்ன காரணம் தெரியுங்களா?
தெரியலிங்க.
இன்னைக்கு வந்து 100வது நாள்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் ஈரோடு சிறகுகளிலிருந்து பசுபதிங்க. நம்ம திருப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் ஈரோடு சிறகுகள் அப்படின்ட்டு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து 100வது நாளாக நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸோ நம்ம திருப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர் ஜிஹெச்சில் ஒரு பேஷண்டோட அட்டண்டருக்கு டெய்லி ஒரு 200 நபர்களுக்கு வந்து நம்ம உணவு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாதப்பட்ட மக்களுக்கு இது வந்து நம்ம ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஸோ இதுக்காக வந்து நானும் என்னோட நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு நம்ம உணவு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த உணவு கொடுக்கறத வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ இந்த மாதிரி உணவு இது வரைக்கும் எங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு உதவி பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.